அன்புள்ள இந்த முப்பரை விழா கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய கியூபா குடியரசுடைய இந்திய தூதர் திரு யுவான் கார்லோஸ் அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய பொதுச்செயலாளர் அருமைத் தோழர் பேபி அவர்களே அரசியல் தலைமை குழு உறுப்பினர் அன்புக்குரிய திரு கே பாலகிருஷ்ணன் அவர்களே மரியாதைக்குரிய தோழர் வாசுகி அவர்களே மாநில பொதுச் செயலாளர் அங்குக்குரிய தோழர் சண்முகம் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில பொதுச்செயலாளர் அருமை தோழர் முத்தரசன் அவர்களே மாண்பு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே இந்து குழுமத்தினுடைய இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் திரு டி கே வெங்கராஜன் அவர்களே கிவா ஒருமைப்பாட்டுக் குழு மாநில பொதுச் செயலாளர் திரு ஆறுமுகனார் அவர்களே மாநில தலைவர் திருமதி ரோகினி அவர்களே ஒருங்கிணைப்பு குழுவுடைய நிர்வாகிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முன்னணி தோடர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஒருமைப்பாட்டு தேசிய குழு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில குழுவும் இணைந்து நடத்திக் கொண்டிருக்க நிகழ்ச்சிகளை கலந்து மிகுந்த தெரிவிப்படுகிறேன் செங்கொடி தொடர்களான உங்க எல்லோரையும் சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் சோசியலிச கியூவாவை காப்போம் ஏகாதிபத்திய செய்திகளை குறியடிப்போம் கொண்டாடுவோம் நோக்கங்களை கொண்டு இந்த முன்பரு விழா நிகழ்ச்சியை தொடர் சண்முகம் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தொடர் சண்முகம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் அண்ணா அறிவாலயத்தில் என்னை சந்தித்து கேட்டப்போ நான் உடனடியாக மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டேன் என்னில் பாதியான செங்குடித்தொடர் அடைச்சி நான் வராமல் இருந்ததில்லை இருக்கவும் மாட்டேன் அண்மையில் எனக்கு ஒரு சிறு குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது உங்களுக்கு எல்லாம் தெரியும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்றுதான் தோழர்கள் என்னை சந்திச்சு இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்க வந்தாங்க அதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் லேசான தலை சுற்றல் எனக்கு இருந்தாலும் மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி தோழர்களை எல்லாம் வர சொல்லிட்டோம் அவர்களை சந்திச்சுட்டு போகலாம்னு அறிவாலயத்துக்கு வந்து செஞ்சுட்டு தான் நான் மருத்துவமனைக்கு போனேன் சொல்றேன்னா நமக்குள் இருக்க தோழம் என்பது தேர்தலுக்கான பொல்ல அரசியல் விஷயங்களை பார்க்கிற நமக்குள் இருப்பது கொள்கை நட்பு கோட்பாடு நட்பு லட்சிய நட்பு இதுதான் பலருக்கு கண்ணை உறுத்துது மா எதிர்கட்சித் தலைவர் திரு பழனிசாமி அவர்களுக்கு அண்மையில் கம்யூனிஸ்டுக்கு மேல பாசம் வருவது நாட்டில் யார் யார் எதிர்ப்பு பேச இல்லை என்பவெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க அடிமைத்தனத்தை பற்றி பழனிசாமி அவர்கள் பேசலாமா அவருக்கு நான் சொல்லி சொல்லிக் கொள்வதெல்லாம் யாரும் யாருக்கும் யாரும் அடிமை இல்லை மான்முக பழனிசாமி அவர்கள நீங்க செய்தித்தால் படிக்கிறீங்களான்னு எல்லாருக்கும் டவுட் இருக்கு இருந்தாலும் நிச்சயமா தீக்கதில் படிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்காது இருந்திருந்தா இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க நான் நாள்தோறும் தீக்கதில் படிக்கிறேன் கலைஞர்கள் கேட்டு கொடுத்திருக்கிறார்கள் நம்ம தோழர்கள் டிவி டிபேட்ல என்ன பேசுறாங்கன்னு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் பாக்குறேன் தோழர் சண்முகம் அவர்கள் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்கள் தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தோழர் கனகராஜ் அவர்கள் எல்லாருடைய பேச்சுக்களையும் விவாதங்களையும் எழுத்துக்களையும் நான் பார்க்கிறேன் அவங்க சுட்டிக்காட்டுல உடன்பாடுறது எது எடுத்துக்கிட்டு நடவடிக்கை எடுக்கிறேன் கூட்டணி இருக்குன்னு அவங்க அவங்க சுட்டிக்காட்டாமட்டி நான் புறக்கணிச்சதும் இல்லை எங்களை பாதி கம்யூனிஸ்ட்கள் என்னுடைய பேரரசாலைகள் நட்பு சுட்டிலிருந்து உள்நோக்கத்தோடு பரப்பப்படும் அவதூறு எது எங்களுக்கு பிரிச்சு பார்க்க தெரியும் கொள்கை தெரிவும் நட்பின் புரிதலும் கொண்டவர்கள் நாங்கள் என்பது தான் இந்த மேடம் கியூபாவில் புரட்சியை நடத்தி ஆட்சியை நடத்திய மாபெரும் தலைவரான பிடல் காஸ்டோ அவர்களுடைய நூற்றாண்ட நாம கொண்டாடி இருக்கிறோம் இதே மாதிரி இரண்டாயிரத்தி ஆறுல கியூபா நாட்டினுடைய பெருமைய போற்றக்கூடிய விழா ஒண்ணு சென்னையில இருந்துச்சு அதுதான் குறிப்பிட்டு சொன்னாங்க அந்த மாநாட்டில் கலந்துகிட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் பிடலகாஷாவுடைய புகழ கவிதையா வாசிச்சார் நம்ம தோட பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட அதை சுட்டி காட்டினார் அந்த இருந்து சில வரிகளை நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன் உயிரோடு இருக்கும் உலகத் தலைவர்கள் வரிசையில் உங்களை கவர்ந்த ஒருவரின் பெயரை கூறுக என்றார் உயிரோடு இருப்பவர் மட்டுமல்ல என் உயிரோடும் மூச்சோடும் கலந்துள்ள ஒரு தலைவர் உண்டு அவர்தான் தான் காஸ்ட்ரோ காஸ்டோர் இளம் பிராயத்திலேயே அவர் எழுச்சி முரசு புரட்சி கனல் இனங்கண்ட எதிரிகளை வீழ்த்து காட்டும் மூளைக்கு சுத்தக்காரர் இருளில் சர்வாதிகாரியாகவும் வெளிச்சத்தில் ஜனநாயகவாதியாகவும் வேட அரசியல் நடத்திய பாட்டிஸ்டா எனும் பசுத்தோற்பு வேங்கை அந்த விலங்கின் வேஷத்தை கலைக்க துணிந்து அதற்கு ஒரு அணியை தயாரித்து போரிட்டு தோல்வியுற்று சிறைபட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட போதுதான் வரலாறு என்னை விடுதலை செய்யும் என்னும் பயிர வரிகளை சரித்திர புத்தகத்தில் புகழ் சரி சித்திரமாக பதிய வைத்தார் பிடருக்கு பதினைந்து ஆண்டு காலம் சிறை என்றதும் பற்றி எரிந்த மக்களின் புரட்சி நெருப்புக்கு ஈடுகொடுக்க முடியாமல் இரண்டே ஆண்டுகளில் சிறை கதவு திறந்தது சிங்கம் வெளியே வந்தது அந்த சிங்கத்துக்கு ஒரு சிறுத்தை துணை சேர்ந்தது தான் சேக்குவார் கியூவா சிந்தரிய நாடு ஆயிரக்கணக்கான தீவுகளை கொட்ட அழகிய தேன் கூடு தேன் சொல்லுகிறேன் தெரியுமா தெரியாமல் அமெரிக்கா கை வைக்கும் போதெல்லாம் கொட்டிவிடும் தேனை பெண் வீவாமி மக்கள் அந்த கூடுதாக்கு காவல்காரன் தான் பிடல் காஷ்ரம் நல்வாழ்வு சட்டங்கள் பலவும் மக்கள் நலன் பிறகு பெருக்கக்கூடிய சாதனைகள் பலவும் இல்வாழையில் திறந்து லட்சியத்துக்காக வாழ்ந்திடும் காஸ்ட்ரோவின் வரலாற்றின் பொன்னீடுகளாய் புதிய புதிய வெள்ளி விழா ஐநா சபைக்கு நடந்தபோது பல நாடுகளின் தலைவர்களுக்கு மத்தியில முப்பத்தி ரெண்டு வயது நிரம்பிய சிவப்பு நட்சத்திரமாய் முதுபெரும் தலைவர்களால் பாராட்ட பெற்றவர் காஸ்ட்ரோ முதற்கட்டமாக ஸ்பெயின் நாட்டின் காலனி கியூபா அடுத்த கட்டம் அமெரிக்காவின் காலுக்கு அணியாக ஆக வேண்டும் கியூபா என்று ஆதிக்கப்பறியினர் முனைந்தபோது அதுதான் அந்த காலையே முடக்குவோம் என்று மக்களை திரட்டினார் பிடர்காஸ்ட்ரோ மலைப்புற்ற ஏகாதிபத்தியவாதிகள் பின்னங்கால் பிடரையால் இடிபட ஓடினர் என்றால் அது காஸ்ட்ரோவின் உறுதிக்கும் அவரை பின்பற்றும் மக்களின் மகத்தான சக்திக்கும் பின்பலமாய் மார்க்சி தத்துவம் இருப்பதற்கு அடையாளம் இதுதான் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய கவிதை இந்த கவிதையை மொழிபெயர்த்து பிழல் அவர்கள் அவர்களிடம் தரப்பட்டு அதை தன்னுடைய மேசை மேசை மீதே வச்சிருந்தார் என்று தலைவர் சொன்னார் அப்படிப்பட்ட உலகத் தலைவரான பிழல் காஷ்ரா அவருடைய நூற்றாண்டு விழாவில் பங்கேற்பது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமையாக உலகின் பல நாடுகளில் புரட்சி நடந்திருக்கு எல்லா புரட்சிகளும் வெற்றி பெற்றதில்லை சில புரட்சிகள் தான் பெற்றுள்ளன சில புரட்சியாளர்கள் ஆட்சி அமைத்துள்ளனர் அப்படி ஒரு புரட்சி நடந்து அந்த புரட்சி வெற்றி பெற்று புரட்சியே தொடங்கியவரே ஆட்சியில் அமர்ந்து வெற்றிகரமாக பல்லாண்டு காலம் ஆட்சியும் அமைத்து அந்த போரையும் அந்த பேரையும் புகழையும் நூற்றாண்டு காலம் தக்க வச்சிருக்காருன்னா அது பிடல் காஸ்ட்ரோ அவர்கள்தான் பதினேழு ஆண்டு காலம் கியூபாவின் பிறந்ததான் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கியூபாவினுடைய ஜனாதிபதி என அமெரிக்க நாடு விதித்த பொருளாதார தடைகளையும் வென்று கியூபா நாட்டை வளர்த்து காட்டினார் பிடல்காஸ்ட்ரோ என்னை நீங்கள் கைது செய்யலாம் அது எனக்கு வரலாறு என்னை விடுதலை செய்யும்னு நீதிமன்றத்தில் சொன்ன பிடல் காஸ்ட்ரோ அவர்களே வரலாறு விடுதலை மட்டும் செய்யல உலகையே கொண்டாட வெச்சிருக்கு பிடல் காஸ்ட்ரோ சேக்குவாரும் உலகின் அனைத்து புரட்சியாளர்களுக்கு வழிகாட்டிய நம்பிக்கை நட்சத்திரமா திகழ மார்க்ஸும் ஏங்கல்ஸும் இருந்தது அறிவு நட்பு பிடருக்கும் சேக்குவாருக்கும் இருந்தது புரட்சி நட்பு ஒரே கொள்கையை தாங்கிய இரு போராளிகள் அவர்கள் உலகின் பல கொள்கைவாதிகளுக்கும் புரட்சியாளர்களுக்கும் இன்றும் அவங்க வழிகாட்டியாக இருக்காங்க பிடர் காஸ்டாவின் வரலாறும் முழக்கங்களும் இப்ப உலகம் முழுக்க தேவையா இருக்கு இந்த கூட்டத்தில் சோசலிச கியூபாவை காப்போம் ஏகாதிபத்திய சதிகளை முறியடிப்போனும் முழக்கமா முன்வைச்சிருக்கு உலக முழுக்க நடைபெறும் ஏகாதிபத்திய சதிகளை முறியடிக்க வேண்டிய நெருக்கடி இப்ப இருக்கு ஏகாதிபத்திய சதிகளை என்பது ஏதோ போர் தொடுப்பதால் மட்டும் ஏற்படுவதல்ல இந்தியாவுக்கு ஐம்பது விழுக்காடு வரிய அமெரிக்கா பிறப்பித்துள்ளதும் இதே போன்ற செய்தி தான் இதை ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு கெடுமையா எதிர்த்தாலும் இது இதுகுறித்து வெளிப்படையான பதில ஒன்றிய பாஜக அரசும் பிரதமர் மோடி அவர்களும் பதிவு செஞ்சாங்க இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஐந்து சுற்று வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து ஆறாவது சுற்று பேச்சுவார்த்தைக்கு குறிப்பிடப்பட்ட நிலையில எதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தன்னிச்சையா மரியவே தெரிவிக்கணும் இந்தியா பாகிஸ்தான் போற தான் நிறுத்திடுன்னு ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறார் அது தொடர்பாக இந்திய நாடாளுமன்றத்தோட இரு அவைகளிலையும் எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா பிரதமர் மோடி பதிலே சொல்லல இது அவருடைய பலவீனத்தினுடைய அடையாளம் ஆனால் கியூபாவின் அதிபராக இருந்த பிடல் காஸ்ட்ரோ பலத்தின் அடையாளமாக இருந்தார் அந்த நாட்டின் பாதுகாப்பு அரணாக இருந்தார் அந்த நாட்டு மக்களுக்கு காவல் அரணாக இருந்தார் அதனால உலகத்தலைவர்கள் அடையாளமாக இருக்கிறார் பிடல் காஸ்ட்ரோ அவர்களின் நூற்றாண்டு விழாவில அவர் புகழ் வாழ்க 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 என்று வாழ்த்தி ஏகாதிபத்திய சதி செயல்களை எதிர்கொள்ள நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இதே தோழமையுடன் என்னாலும் இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி